பசியே மனிதருடைய வாழ்நாளை நிர்ணயிக்கிறது. எல்லா ஜீவராசிகளுடைய வாழ்நாளையும் அந்தந்த உடலில் உள்ள பசி நிர்ணயிக்கிறது. பசி இருக்கிற வரலும், உடலுக்குள் பசி வாழுகின்ற வரலும் மனிதனும் மற்ற ஜீவராசிகளும் வாழ்வார்கள். பசி தடைபட்டு விட்டால், பசி தடைப்பட்டாலே நோய்களாக உற்பத்தி ஆகிறது. நோய்களுக்கு விளக்கம் கொடுக்குறேன். உலகத்தில் யாரும் கொடுக்காத விளக்கம். இவங்க ஒன்று புதுசாக சொல்லுவாங்க, இதுதான். அதை ஏதோ ஏமாந்தவங்க கொஞ்சம் பேர் போய் அதில் சேர்ந்துக்கின்னு பேசிக்கின்னு இருப்பாங்க. பசி ஏற்றதான் அதையும் விட்டு ஓடியாந்துருவாங்க. எத்தனை முறை தான் அதை நான் சொல்கிறது, எனக்கே அசிங்கமாகுது. பசியை ஜெயிச்சவர்கள் உலகத்தில் ஒருத்தரும் இல்லை. ஏன்? அது ஆதி. புரியுதுங்களா? சைலண்ட்டாக இருப்பாங்க. 11 பசியை ஜெயிச்சவர்கள் யாரும் கிடையாது. மகான்கள் சித்தர்லாம் கூட ஒன்றும் பண்ண முடியாது. நமக்கு தான் அவங்க பெரிய ஆள். பசிக்கெலாம் அவங்க சாதாரணமான ஆள். புரியுதுங்களா? அவங்ககிட்ட ஒன்றும் பண்ண முடியாது. சைலண்ட்டாக ஆகும் பசி எல்லாரையும். புரியுதுங்களா? பசிக்கிட்ட ஒன்றுமே பண்ண முடியாது. ஆழ்ந்து சிந்துங்க. அதை வந்து குழந்தைகளுக்கெல்லாம் சொல்லி கொடுங்க. தயவு செய்து சொல்லுகிறேன், உண்மையை விதைங்கள், உண்மையை சொல்லி கொடுங்கள். உங்களுடைய பிள்ளையெல்லாம் நல்லா வாழணும். இப்பிருந்தே பசிதான் படைத்தது, பசிதான் உன்னை வாழ வைக்கும். பசி ஆரோக்கியமாக இருக்கிறவர்கள் உடலில் ஆரோக்கியம் இருக்கும். பசி மாற்றம் நடந்தால் நோய்கள் வரும் என்று உங்கள் குழந்தைங்க சொல்லி கொடுத்து, பாவங்க புகழுக்காக போய் பெருமைக்காக போய் பேனரில் என் போட்டா போடுறாங்க. பேனரில் எனக்கு வந்து குருநாதர்கிட்ட போனால் எனக்கு வந்து மாலை போடுறாங்க. இதுக்காக சொல்லி மக்களை மாற்றுவதால் நீங்களே பசியிடம் சிக்கிங்கள். ஒரு நாள் உங்களை சைலண்ட்டாக படுக்க வைத்து உள்பிச்சர் ஓட்டம், சைலண்ட்டாக கண் கலங்குவீர்கள். நான் சிரிக்கிறேன், நீங்கள் கண் கலங்குங்க. ஏன்? நான் உண்மையை விதைக்கிறேங்க, நான் ஏங்க பயம்? புரியுங்களா? நான் எனக்கும் நோய்களை கொடுத்து திருத்தியது பசி. என்னை போல நீங்கள் சிக்கிக் கொள்ளாதீர்கள். அனுபவத்தை நான் சொல்லுகிறேன். எனக்கு நோயை கொடுத்து என்னை நோயை கொடுக்கலன்னா நான் திரிந்திருக்க மாட்டேன். உங்களுக்கெல்லாம் நோய் வருவதற்கு முன்பே மாறிவிடுங்கள். இல்லை என்றால் நோயை கொடுத்து உங்களை மாற்றும். சிக்கிக் கொள்ளாதீர்கள். ஆழ்ந்து சிந்திங்கள். நன்றி, மகிழ்ச்சி.